ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் இருபத்தெட்டு பனிரெண்டு. நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம் என்பதே. முத்திரை மோதிரம் என்பது ராஜாவின் அதிகாரத்தை பிரதிபலிக்கும் அடையாளம். ஒரு ராஜா தான் செய்ய விரும்புவதை அரசாணையாக வெளியிட்டால்தான் அது முழுமை பெறும். அவ்வாறு அரசாணையாக வெளியிடுவதற்கு ராஜா தம்முடைய அதிகாரத்தை முத்திரை மோதிரத்திற்கு கொடுக்கிறார். அந்த அதிகாரத்தை பெற்ற முத்திரை மோதிரமானது ராஜாவின் அதிகாரத்தை எழுத்தில் உறுதிப்படுத்துகிறது. ஆவிக்குரிய ரீதியில் விசித்திரமாக உருவாக்கப்படுவது என்பது கிறிஸ்து இயேசுவில் மறுபடியும் பிறப்பதை குறிக்கிறது. அதன் பின் மகாராஜாவாகிய இயேசு கிறிஸ்து மார்க் பதினாறாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களில் கூறியுள்ளபடி தம்முடைய அதிகாரத்தை நமக்கு கொடுத்து அதை உலகத்தில் பிரகடனப்படுத்தும் முத்திரை மோதிரங்களாக ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளை மாற்றியிருக்கிறார். நாம் ராஜாதி ராஜாவுடைய முத்திரை மோதிரங்கள் என்பதை நம்மில் அநேகர் உணர்ந்து கொள்ளவே இல்லை. ராஜா தம்முடைய அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளாமல் இருப்பதால் தான் சத்துருக்கள் நம்மேல் ஆதிக்கம் செலுத்துகின்றன. நமக்கான அதிகாரத்தையும் பலத்தையும் புரிந்து கொண்டால் நாம் புலம்புகிறவர்களாய் இராமல் முறியடிக்கிறவர்களாக மாறிவிடுவோம். இந்த உணர்வும் அதனால் உண்டாகும் எழுச்சியும் இல்லாதவர்களை பார்த்து ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ரெண்டு தூசியை உதறிவிட்டு எழுந்திரு எருசலேமே, வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் தூசியை உதறவும் கட்டுகளை அவிழ்க்கவும் சொல்லுகிறார் என்றால், ஏசாயா அறுபது ஒன்றில் எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று நமக்கு உறுதிப்படுத்தி தமது வல்லமையின் அதிகார உணர்வை நமக்குள் ஊட்டுகிறார். ஆகவே நாம் உணர்வடைந்தவர்களாக தேவனுடைய முத்திரை மோதிரங்களாக பிரகாசிப்போம். ஆமேன். அல்லேலூயா.